தலாய் லாமாவின் 90வது பிறந்த நாளையொட்டி பிரதமர் narendramodi அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில் அன்பு, கருணை, பொறுமை, தார்மீக ஒழுக்கம் ஆகியவற்றின் அடையாளமாக தலாய் லாமா விளங்குவதாகவும் அனைத்து மதத்தினரின் மரியாதையை பெற்றிருக்கும் அவரை 140 கோடி இந்தியர்களின் சார்பில் வாழ்த்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரபல சிந்தனையாளரும் கல்வியாளருமான ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தியுள்ளார். நாட்டின் பெருமை, கண்ணியம் மற்றும் கௌரவத்தை பாதுகாக்க தமது வாழ்நாளை முகர்ஜி தியாகம் செய்ததாக சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ள பிரதமர், அவரது கொள்கைகளும் லட்சியங்களும் தன்னிறைவுமிக்க இந்தியாவை கட்டமைப்பதில் முக்கிய பங்காற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். திபெத் பௌத்த மத தலைவர் தலாய் லாமாவின் 90வது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. தர்மசாலாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, ராஜீவ் ரஞ்சன் சிங் ஆகியோர் கலந்து கொண்டு தலாய் லாமாவிற்கு வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பேசிய கிரண் ரிஜிஜு, உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்களின் சார்பில் அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறினார். பாரம்பரியங்கள் மற்றும் மரபுகளை பின்பற்றும் வகையில் தலாய் லாமா எடுக்கும் முடிவுகளுக்கு ஒரு பக்தர் என்ற முறையில் கட்டுப்படுவதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் 500க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி மையங்கள் மூடப்படுவதாக வந்துள்ள செய்தி கடும் கண்டனத்திற்குரியது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், ஏழை குழந்தைகளின் ஊட்டச்சத்தையும் ஆரம்பகால வளர்ச்சியையும் கேள்விக்குறியாக்கும் இச்செயல் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். அங்கன்வாடி ஊழியர்கள் பற்றாக்குறையை சரி செய்ய முடியாமல் அங்கன்வாடி மையங்களையே மூடுவது திமுக வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை கிடப்பில் போடும் செயல் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அங்கன்வாடி பணியாளர்களுக்காக கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும், அங்கன்வாடி மையங்களை மூடுவதை தவிர்த்து அவற்றை செவ்வனே நடத்த வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பகவதி நகர் யாத்ரி நிவாசிலிருந்து 7208 பக்தர்களை கொண்ட ஐந்தாவது குழு இன்று காலை அமர்நாத்தை நோக்கி யாத்திரை புறப்பட்டது. 307 வாகனங்களை கொண்ட அணிவகுப்பாக இந்த யாத்திரை புறப்பட்டது. இதில் 1587 பெண்களும் 5258 ஆண்களும் 30 குழந்தைகளும் அடங்குவர். 277 சாதுக்கள் மற்றும் 56 சாத்விகளும் யாத்திரையில் பங்கேற்றுள்ளனர். கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மேற்கொண்ட முதல் குழு உத்தராகண்ட் மாநிலம் உத்தாகரை நேற்று சென்றடைந்தது. அங்குள்ள விருந்தினர் மாளிகையில் மாலைகளை அணிவித்து அவர்கள் வரவேற்கப்பட்டனர். அங்கு நடைபெற்ற பாரம்பரிய சோலியா நடனம், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை சுற்றுலா பயணிகளை மகிழ்த்தின. அமெரிக்காவில் புதிய கட்சியை தொழிலதிபர் எலான் மஸ்க் தொடங்க உள்ளார். டெஸ்லா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியான அவர் தமது புதிய கட்சியின் பெயர் அமெரிக்கா கட்சி என்று அறிவித்துள்ளார். நமது நாட்டில் ஜனநாயகத்திற்கு பதிலாக ஒரு கட்சி ஆட்சி முறை செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறியுள்ள அவர், மாறி மாறி ஆட்சி செய்து வரும் இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக அமெரிக்கா கட்சி செயல்படும் என்றும் எந்த தரப்பையும் சாராதவர்களின் குரலாக அது விளங்கும் என்றும் மஸ்க் கூறியுள்ளார்.
பெங்களூரு ஸ்ரீ காண்டிரவா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நீரஜ் சோப்ரா கிளாசிக் 2025 என்னும் தடகள போட்டிகளில் இந்தியாவின் ஒலிம்பிக் தங்கப்பதக்க வீரர் நீரஜ் சோப்ரா தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். அவர் 86.18 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து தங்கம் வென்றார். கென்யாவின் ஜீலியஸ் ஏகோ வெள்ளிப் பதக்கத்தையும் இலங்கையின் ருமேஷ் பத்திராகே வெண்கலத்தையும் வென்றனர். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டிகளில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, அமெரிக்காவின் ராபர்ட் கெல்லோவே இணை மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. லண்டனில் நடந்த ஆடவர் இரட்டையர் பிரிவு போட்டி ஒன்றில் போர்ச்சுகல் அமெரிக்க இணையை எளிதாக இந்த இணை தோற்கடித்தது. இதனிடையே மற்றொரு இந்திய இணை ரித்விக் பொல்லிபள்ளி கொலம்பிய வீரர் இணை இரண்டாவது சுற்றில் தோல்வியடைந்தது.
இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வலுவான நிலையில் உள்ளது. பர்மிங்ஹாமில் நடந்து வரும் இந்த போட்டியில் இந்திய அணி இங்கிலாந்திற்கு 608 ரன் என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்துள்ளது. இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் இங்கிலாந்து அணி நேற்றைய ஆட்ட நேர முடிவில் 3 விக்கெட்டுகளை இழந்து 72 ரன் எடுத்திருந்தது. போப் 24 ரன்களுடனும் புரூக் 15 ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். முன்னதாக 6 விக்கெட்டுகளை இழந்து 427 ரன் எடுத்திருந்த நிலையில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை முடித்துக் கொள்வதாக இந்தியா அறிவித்திருந்தது. இன்று ஆட்டத்தின் கடைசி நாளாகும். வடசென்னை பகுதியில் நவீன கேரம் விளையாட்டு பயிற்சி மையத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். அங்கு கேரம் விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுடன் அவர் விளையாடினார். திமுக அறக்கட்டளை சார்பில் இந்த பயிற்சி மையம் அமைக்க.